உலகத்துல யார் நாடினாலும் அல்லாஹ்வோட நாட்டம் இல்லாம ஒன்றும் நடக்காது. அவன் எல்லாத்தையும் அண்டர் கண்ட்ரோல் வச்சிருக்கிறான், அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். பரிசுத்தமான குர்ஆன்ல எந்த அளவுக்கு அல்லாஹ் தன்னை பத்தி விளங்கப்படுத்துறான்டா, நீங்க சிரிக்கல நான் சிரிக்க வைக்கேன், நீங்க அழல நான் அழ வைக்கேன். குர்ஆன் சொல்லு, வன்னஹு ஹுவ அல்ஹக வ அபுகா, சிரிக்க வைக்கிறது நான் தான், அழ வைக்கிறது நான் தான். வன்னஹு அமாத்த வஹயா, மௌத்தாக்குறது நான் தான். அல்லாஹ் சொல்றான், ஹயாத்தாக்குறது நான் தான். வன்னஹு ஹலக ஸௌஜைனி ذكر வல் உன்ஸா மின் நுத்ஃபத்தின் இதா தும்னா, செலுத்தப்படக்கூடிய இந்திரிய துளியிலிருந்து ஆண் குழந்தையை தாரது நான் தான், பெண் குழந்தையை தாரது நான் தான். அல்லாஹ் சொல்றான், வன்ன அலைஹி நஷஅத்தல் உஹ்ரா, உங்களை மௌத்தாக்கி போட்டு மீண்டும் உங்களை உயிராக்குறது நான் தான், கியாமத்துடைய நாளை உருவாக்குறது நான் தான். வன்னஹு அக்னா வஅக்னா, உங்களுக்கு செல்வத்தை தாரது நான் தான், உங்களுக்கு வியாபாரத்துக்கு தேவையான முதலீட்டை அந்த முதலீட்டை அதை தாரது நான் தான். வன்னஹு ரப்பு ஷிஅரா, ஷிஅரா என்ற பெரிய நட்சத்திரம் ஒன்றுக்கு அல்லாஹ் சொல்றான், அதுக்கு அதிபதியும் நான் தான். வன்னஹு அஹ்லக ஆதனில் ஊலா, எங்கிட்ட சக்தி இருக்கு, எங்கிட்ட சக்தியால வேண்டியதை செய்யலாம் என்று பெருமை அடிச்சு கொண்டிருந்த ஆது கூட்டத்துடைய முகவரியை கிழிச்சது நான் தான். அல்லாஹ் சொல்றான், வசமூத ஃபமா அபுகா, எங்கிட்ட தொழில்நுட்பம் இருக்கு, அந்த தொழில்நுட்பத்தின் மூலமாக வேண்டியதை சாதிக்கலாம் என்று நினைச்சு கொண்டிருந்த சமூது கூட்டத்துடைய அடையாளத்தை கிழிச்சது நான் தான். வசமூத ஃபமா அபுகா வகௌம நூஹி மின் கபில், நாங்க பெரும்பான்மையாக வாழ்றோம், அதனால வேண்டியதை செய்யலாம் என்று பெருமை அடிச்சு கொண்டிருந்த நூஹ் நபியுடைய கூட்டத்துடைய திரையை கிழிச்சது நான் தான். அல்லாஹ் சொல்றான், வல் முஅத்தஃபிக தஹ்வா, ஓர்ண சேர்க்கையில இன்பம் கண்டு கொண்டிருந்த லூத் நபியுடைய கூட்டத்தை தலைகீழா பிரட்டுனது நான் தான். அல்லாஹ் சொல்றான். எல்லாம் சொல்லி போட்டு எல்லாரிடத்திலும் அல்லாஹ் தஆலா ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேள்வி? ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிக தத்தமாரா, அடியானே நீ சொல்லு, உனக்கு உன்னுடைய ரப்புடைய என்ன விஷயத்துல சந்தேகம் இருக்கு?